அன்புள்ளம் கொண்ட மிதுன ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசின்றது காலபுருஷ தத்துவத்தில் மூணாவது வீடாக இருக்குது. இந்த ராசிக்கு அதிபதி புதன். இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மிருகசீரிஷ நட்சத்திரம் 3, 4 பாதங்கள், திருவாதிரை, புனர்பூசம் 1, 2, 3 பாதங்கள், இதெல்லாம் வந்து இந்த ராசியில் இருக்குது. இப்போ வந்து உங்களுக்கு ஜென்ம குரு இருக்கார், தொழில் ஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கார், 9வது வீட்டில் ராகு இருக்குது. உங்களுக்கு வந்து 3வது வீட்டில் கேது இருக்கார், கேது இருக்குது. இப்போ வந்து சூரியன் இந்த மாதம் 16ஆம் தேதி உங்கள் ராசியில் ஜென்ம சூரியனாக இருக்கார். அவர் வந்து 2ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். புதன் வந்து வக்ரம் அடைய போகிறார். புதன் வந்து இந்த மாதம் 20ஆம் தேதி அன்னைக்கு வக்ரம் அடைகிறார். 26ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் வந்து உங்கள் ராசிக்கு வரார். உங்கள் மிதுனத்துக்கு வரார். 12ஆம் இடத்துலேருந்து உங்கள் ராசிக்கு வரார். இந்த மாதம் கடைசியில் 28ஆம் தேதி கன்னி ராசிக்கு, அதாவது உங்களுக்கு மூணாவது வீட்டு.